இமாம் முஹம்மது சாலிஹ் அல் உசைமின் ரஹிமஹுல்லாஹி தஆலா தவக்குலை பற்றிய முதல்ல ஒரு விளக்கத்தை குறிப்பிடுறாங்க. தவக்குல் என்று சொன்னால் ஒன்றின் மீது பொறுப்பு சாட்டுவது, நம்பிக்கை வைப்பது, முழுமையாக அதையே சார்ந்திருப்பது என்று அர்த்தம். அல்லாஹ்வின் மீது மட்டும்தான் நம்பிக்கை வைக்க வேண்டும். ஏனென்றால் இதற்கு அர்த்தமே என்னன்னா, நன்மையை பெறுவதற்கும் தீமையை தடுப்பதற்கும் அவனையே முழுவதும் சார்ந்திருப்பதுன்னு அர்த்தம். தவக்குலுடைய நோக்கம் என்ன? நமக்கான நன்மையை அடைவது, தீமையை தடுப்பது. இந்த விஷயங்கள்ல நம்பிக்கை முழுக்க அல்லாஹ்வின் மீது மட்டும்தான் இருக்கணும். ஒரு நன்மை அடையணும் அப்படின்னா அல்லாஹ்வின் மீது மட்டும்தான் நம்பிக்கை இருக்கணும். ஒரு தீமை தடுக்கப்படணும் அப்படின்னா அல்லாஹ்வின் மீது மட்டும்தான் நம்பிக்கை இருக்க வேண்டும். ஆகவே இந்த மாதிரி முழுக்க அவனையே சார்ந்திருப்பதற்கு பெயர் தான் தவக்குல். இது பரிபூர்ணமான ஈமானை சார்ந்த விஷயம். ஒருத்தருடைய நம்பிக்கையில இந்த மாதிரியான தவக்குள்ள பிரச்சனை வந்துச்சுன்னா அந்த ஈமான் பரிபூர்ணம் இல்லை, அதுல பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அப்ப பரிபூர்ணமான ஈமானுடைய வெளிப்பாடு, ஒருத்தருக்கு நல்ல முழுமையான ஈமான் இருக்குங்கிறதுடைய அடையாளம் என்னன்னா தவக்குல் அல்லாஹ்வின் மீது அவ்வளவு உறுதியாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் அந்த ஈமான் பரிபூரணத்தை எட்டுது அப்படிங்கிறாங்க. ஏனென்றால் அல்லாஹு தஆலா வ அலல்லாஹி ஃபதவக்கலு இன் குன்தும் முஃமினீன் என்று சொல்லுகிறான். நீங்கள் உண்மையான முஃமின்களாக இருப்பீர்களானால் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வையுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். ஆக ஒரு அடியான் அல்லாஹ்வை ஈமான் கொண்டவர் அல்லாஹ்வை முழுவதும் சார்ந்திருப்பதில் வாய்மையோடு நடந்து கொண்டால், அதாவது உண்மையா சிதுக், சிதுக்குன்ற தன்னுடைய ஈமானை அல்லாஹ்வின் மீது தான் வைத்திருக்கிற அந்த நம்பிக்கையை உண்மையாக வெளிப்படுத்துறது. தவக்குல் அதை வெளிப்படுத்துது. எப்படின்னா, ஒருத்தர் அந்த அளவுக்கு உறுதி அல்லாஹ் மீது நம்பிக்கை வைக்கிறாருன்னா அவருடைய ஈமான் சிதுக்கோடு உண்மையாக இருக்குது, போலித்தனம் இல்லை. இப்படி ஒருத்தர் உண்மையாக நடந்து கொண்டால் அவன் காரியத்திற்கு அல்லாஹ் போதுமானவனாக ஆகிவிடுகிறான். அல்லாஹ்வுடைய உதவியும் எதிலோ அல்லாஹுவை கொண்டு திருப்தி அடைவதும் அவருடைய உள்ளத்துல ஏற்பட்டுரும், அந்த அடியானுடைய உள்ளத்துல ஏற்பட்டுரும். வமை யதவக்கல் அலல்லாஹி ஃபஹுவ ஹஸ்புஹு. யார் அல்லாஹுவை கொண்டு தவக்குல் கொண்டிருக்கிறாரோ, அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்து அவனையே சார்ந்திருக்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் போதுமானவன் என்று அல்லாஹ் தஆலா சூரத்து தலாக் அறுபத்தி அஞ்சாவது சூறாவுடைய மூ மூன்றாவது ஆயத்தில் குறிப்பிடுறான். இன்னல்லாஹ பாலிகு அம்ரிஹி, நிச்சயமாக அல்லாஹ் தன்னுடைய காரியத்தை நிறைவேற்றியே தீருவான், அதில் மிகைத்தவன், ஆதிக்கம் செலுத்தக்கூடியவன். அப்போ ஏன் அல்லாஹ் மீது தவக்குல் வைக்க வேண்டும்? அல்லாஹ் நினைச்சதை செய்திருவான். நம்ம அல்லாஹ் மீது மட்டும் தவக்குல் வைத்து அவனை சார்ந்திருந்தோம்னா அல்லாஹ் நாடியதை செய்திருவான். ஆகவே அவன் காரியத்துல வேறு யாரும் மிகச்சிட முடியாது, வேறு யாரும் அவனை ஜெயிச்சிட முடியாது. அப்போ இன்னைக்கு மனிதர்கள் ஏன் மற்ற படைப்புகள் மீது தவக்குல் வைக்கிறாங்கன்னா, அவங்க அதை சாதிச்சிருவாங்க, அதை அவங்க செய்து காட்டிடுவாங்க அப்படின்னு நம்பிக்கையை வச்சுதானே ஒருத்தரை சார்ந்து இருக்கிறாங்க. ஆனா இது அல்லாஹ் மீது இருந்துச்சுன்னா இந்த மனிதர்களையோ அல்ல மற்ற படைப்புகளையோ நம்பி இருந்து அப்படி பொறுப்பு சாட்டி அவங்களையே சார்ந்திருக்கிற நிலையிலிருந்து நம்ம விடுதலை அடைஞ்சிருவோம். ஏன்னா தன் காரியத்துல ஜெயிக்கிறவனும் அதை சாதிக்கிறவனும் அதை நினைச்சா முடிக்கிறவனும் யாரு? அல்லாஹ்வை தவிர யாருமே இல்லை. இந்த திருப்தி வந்து தவக்குல் இருந்தாதான் வரும். அல்லாஹ் தாலா அவன் இந்த அளவுக்கு மிகைத்தவன்கும் போது அவன் மீது தான் நாம் தவக்குல் வைக்க வேண்டும். ஷேக் உசைமீன் குறிப்பிடுறாங்க, ஏனென்றால் தான் நினைத்த எந்த காரியமும் அல்லாஹ்வை இயலாமையில் ஆழ்த்தி விட முடியாது. அல்லாஹ் ஒரு காரியத்தை நடத்தி ஆகணும்னு முடிவு பண்ணிட்டான்னா, நடத்தணும்னு நினைச்சிட்டான்னா, அதுல அவனை யாராவது தோக்கடிக்க முடியுமா? என்ன முடியுமா? அவனால் முடியாம போகும் அப்படின்னு ஏதாவது ஒன்று உண்டா? இல்ல. அப்போ யாராலையும் முடியாது, அல்லாஹ்வால தான் முடியுங்கும் போது யார் மீதும் தவக்குல் வைக்காம அல்லாஹ் மீது மட்டும்தான் தவக்குல் வைக்கிறதுக்கு இதை விட வேற என்ன ஆதாரம் வேண்டும்? அப்போ இயலாமை, முடியாத ஒரு நிலை அப்படிங்கிறது எல்லா படைப்புகளுக்கும் ஏதாவது ஒன்றில் இருந்துகிட்டே இருக்கும். ஆனா அல்லாஹ்வுக்கு அந்த தன்மையே இல்லை, அந்த பலவீனமே இல்லை. அப்போ நம் மிகவும் வலிமையானவனும் அசைக்க முடியாதவனும் துல் குவ்வா அல் மதீன், அப்படிப்பட்ட அல்லாஹ் மீது தவக்குல் வைப்பதுல என்ன பிரச்சனை? பிரச்சனை எங்கன்னு கேட்டா நம்முடைய ஈமான்ல வரக்கூடிய பிரச்சனை அது. அப்ப ஈமான் அல்லாஹ்வின் மீது அவ்வளவு சார்ந்திருக்கக்கூடிய தவக்குலுடைய வடிவம், அவருடைய உயிரோட்டம். தவக்குல் உள்ள மனிதனை யாரும் அச்சுறுத்த முடியாது, தவக்குல் உள்ள மனிதனை யாரும் கவலைப்படுத்த முடியாது, தவக்குல் உள்ள மனிதனை யாரும் ஏமாற்ற முடியாது, தவக்குல் உள்ள மனிதனை யாரும் தோக்கடிக்க முடியாது. அவன் அவ்வளவு தவக்குல் கொண்டவனா இருப்பதனால, அவனுடைய கொள்கை அவ்வளவு உறுதியா இருக்கிறனால அவன் எதிலும் பின் வாங்க மாட்டான். அவன் செய்யறதை செய்வான், அல்லாஹ் அனுமதித்தது கட்டளையிட்டதுன்னா செய்வான், அல்லாஹ் மீது சார்ந்திருப்பான். அவனை யாரும் பயமுறுத்தி ஒரு விஷயத்திலும் பின்வாங்க வைக்க முடியாது. அல்லாஹ்வின் மீது அவ்வளவு உறுதியான நம்பிக்கை உள்ளவனாக இருப்பான்.
தன்னுடைய நேர்வழிக்கு அல்லாஹ்வின் பக்கம் தான் சார்ந்திருப்பான். தன்னுடைய துஆ ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு அல்லாஹ்வின் பக்கம் தான் சார்ந்திருப்பான். தன்னுடைய காரியம் இலகுவாகணும், லேசாகணும், முடிக்கப்படணும், அல்லாஹ்வின் பக்கம் தான் சார்ந்திருப்பான். தன்னுடைய காலை கண் விழித்த நேரத்தில் கண்ணை மூடி தூங்க போற வரைக்கும் உள்ள ஒவ்வொரு விஷயத்திலும் ஒவ்வொரு நொடியிலும் அல்லாஹ் மீதான தவக்குள்ளேயே தான் அந்த மனிதன் வாழ்ந்து கொண்டிருப்பான். அவன் தான் முஃமின், ஈமானில் பரிபூர்ணத்தை எட்டக்கூடியவன். ரப்பிடம் துஆ செய்வான், ரப்பையே வணங்குவான், ரப்பின் மீதே அவன் நாட்டத்தை பொருந்திக் கொள்வான், திருப்தி அடைவான், அதுல எல்லாத்துலயும் நன்மை இருக்கும் நம்புவான். அவன் தான் முஃமின். அப்படிப்பட்ட ஒரு முஃமினா தான் ஒரு ஆணும் பெண்ணும் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத இங்க புரிஞ்சுக்கிறோம். ஏன்னு கேட்டா அல்லாஹ் மீதான தவக்குல், அவனால் மட்டும்தான் எந்த காரியம் முடியும், அவனால் முடியாது எதுவுமே இல்லைங்கிற அந்த ஈமானுடைய அடையாளம்.